Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பதிவு, எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு மங்களகரமான ஒரு பொருள் ஒன்று வாங்கினேன். இது விலை ரொம்ப கம்மி தான். இதோட ரேட்டு நான் சொல்கிறேன், அதுபோல் இது எங்கே வாங்கினேன் என்னங்கிறதெல்லாம் அப்படியே நான் வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக இது எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான். நல்ல ஒரு அழகான மங்களகரமான ஒரு பொருள். இப்போ நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது எதுக்காக அப்படின்னா, காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தம் பண்ணுறக்காக வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக அப்படியே நம்ம அப்படியே தீபம் ஏற்றிட்டு உட்கார்ந்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக மன நிறைவாக இருக்கும். பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அஞ்சு தீபம் நம்ம வந்து ஏற்றி வழிபாடு செய்கிறப்போ அஞ்சு விளக்கையும் தனித்தனியாக கழுவணும் இல்லையா? இது ரொம்ப அழகாகவும் இருக்குதா, நம்ம ஈஸியாக கழுவுறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து ரொம்ப சஸ்பென்ஸ் எல்லாம் வைக்கலை, அப்படியே நம்ம வந்து வந்ததை அப்படியே பிரிச்சிடலாம். இன்றைக்கி காலையில் தான் வந்தது. இப்போ நான் அதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆனால் இந்த பார்சல் இருக்கே பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. இதை பிரித்து எடுத்து அதை கண்ணில் பார்க்குறக்குள்ளேயுமே போதும் போதுன்னு ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் நல்லா பெரிய பாக்ஸாக இருந்தவுடனே நம்ம அந்த படத்தில் பார்த்து தானே ஆர்டர் பண்ணுவோம், ஒருவேளை நல்லா பெரிய பெருசாக தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த குட்டி பாக்ஸுக்குள்ளே இருக்கிறதா அதோட அளவு. ஆனால் அது பாக்ஸையும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக போட்டு உள்ளெல்லாம் நிறைய அந்த வைக்கோல்லாம் வச்சு நிறைய அந்த ஃபைபர் மெட்டீரியல்லாம் உள்ளே வச்சு ஃபுல்லாக நீட்டாக அது உடஞ்சி போகாத அளவுக்கு நல்லா கவர் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அதுபோல் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பபிள்ஸு பேப்பர் இருக்குல்ல, அதையுமே வச்சு அதுக்குள்ளே ம மறுபடியும் வைக்கோல் வச்சு அதை ஆடாமல் அசையாமல் அப்படி இருந்தது. ஏன்னா இது வந்து மண்ணால் செஞ்சது. அதுதான் இதில் வந்து ரொம்ப விசேஷமானதே. பார்த்தீங்க அப்படின்னா இது மண்ணால் செஞ்சதுனால தான் இது நான் வாங்கினேன். இப்போ ஓப்பன் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நம்மளுடைய பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான் இதை சொல்லணும். நான் இன்னும் இதில் நான் தீபம் ஏற்றி உங்கள்கிட்ட காட்டலை. இதை நான் விலாக்லேயே நான் வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நான் விலாகில் அதை காட்டினேன் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே அக்கா இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க, கோட் நம்பர் கொடுங்கன்னு சொல்லுவீங்க. அதனாலேயே நான் தனி வீடியோவாக கொடுத்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து வீடியோ கொடுத்துருக்கேம்மா பாருங்கன்னு சொன்னேன் அப்படின்னா கூட உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் தனி வீடியோவாக கொடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, யாரையும் நான் வந்து கட்டாயப்படுத்தலை. ஏன்னா நான் வீடியோவில் காட்டுற எல்லா பொருளுமே உங்களுக்கு பிடிக்கும், அதுக்காக தான் நான் வந்து அதை வீடியோவாகவே நான் வந்து கொடுக்குறேன்.
ஒரு துளி கூட ஆடாமல் ரொம்ப சேஃப்டியாக பேக் பண்ணியிருந்தாங்க. இது என்னன்னு நான் சொல்லட்டுமா? முறத்தில் செஞ்சுருக்கக்கூடிய ஒரு அஞ்சு விளக்கு இது. அஞ்சு முகம் கொண்ட ஒரு அழகான ஒரு விளக்கு. இது வந்து என்ன மெட்டீரியல் அப்படின்னா மண்ணு தான். மண்ணில் செஞ்ச ஒரு பொருள் தான். முறம் அப்படின்னாவே லட்சுமி தாயார் இருக்கக்கூடிய ஒரு அம்சமான ஒரு பொருள் தான் இந்த முறத்தை சொல்லுவாங்க. கிராமங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறத்துக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சாணம் வச்சு மொழுகி பூஜை அறையில் கொண்டு வச்சு வழிபாடு செய்வாங்க. அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க இந்த முறத்துக்கு. இந்த முறத்துலேயே தீபம் இருந்ததுன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை ஏ தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பொருள். நம்ம தெய்வங்களுக்கும் ஆரத்தி காட்டுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்குது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் தான் இருக்குது. அதனால் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதோட கோட் நம்பர் இப்போ நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கோட் நம்பர் தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா. விலை ரொம்ப கம்மி தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மங்களகரமான ஒரு பொருள். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. நம்ம துளசி மாட பூஜையெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் நம்ம வந்து இதில் வந்து அழகாக பூஜை பண்ணிக்கலாம். எல்லா தெய்வங்களுக்கும், முருகருக்கு காலையில் எந்திரிச்சு நம்ம அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுக்கெலாம் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பொருள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வாங்கியிருக்கேன். உங்களை யாரையும் நான் கட்டாயப்படுத்தலை. பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கேட்பீங்கிறக்காகவே நான் தனிப்பதிவாகவே கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.